வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் ரத்து. சிறைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து முடித்துவிட்டார்கள். அமைச்சரவை பதவியில் பதவியேற்றவுடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததற்கு முக்கியமான காரணமே அவரால் அமைச்சரவையில் இடம்பெற முடியாது, அவர் பதவி வகிக்கவில்லை, எம்எல்ஏ பதவி மட்டும்தான் இருக்கிறது, நிபந்தனை ஜாமீன் அவருக்கு வழங்குங்கள் என்று செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் கூறியதன் காரணமாக நீதிமன்றம் நீதிபதி ஓகா தலைமையிலான நீதிமன்றம் இவருக்கு ஜாமீன் வழங்கியது. வாரம் இருமுறை திங்கள் மற்றும் வெள்ளி போன்ற நாட்களில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையொப்பம் இட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளது. ஆனால் தற்பொழுது சிறையிலிருந்து வெளிவந்த இரண்டாவது நாளில் அவர் பழைய அமைச்சராக பதவியேற்று விட்டார். அதுவும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு. மீண்டும் அதே பதவி கொடுக்கதன் காரணமாக அவர் ஆதாரங்களை அளிக்கக்கூடும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றையும் செய்திருக்கிறார்கள். இதில் செந்தில் பாலாஜி மீதான வழக்கை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமிக்க முடியுமா? செந்தில் பாலாஜி அவர்கள் உடனடியாக அவரது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிபதி ஓகா தெரிவிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் நீதிமன்றத்தில் புதிய மனு தாக்கல் செய்திருப்பதன் காரணமாக செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கு இன்று நடைபெறுகிறது. இந்த வழக்கு இன்று நடைபெறக்கூடிய நிலையில் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு தான் செல்வார் என்ற தகவல் வெளியாகி திமுகவில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளிவந்ததற்கு காரணமே அவரால் அமைச்சராக பதவியேற்க முடியாது, அவர் அமைச்சர் பதவியை பயன்படுத்தி ஆதாரங்களை அளிக்க முடியாது என்ற காரணத்தினால்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது மீண்டும் அவர் அமைச்சராக பதவியேற்றவுடன் அவர் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆவணங்களை அளிக்கக்கூடும் என்ற காரணத்தினால் செந்தில் பாலாஜி அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சரியாகத்தான் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள் என்று நீதிபதி ஓகா தெரிவித்திருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் சிறைக்கு சென்றால் தமிழக மக்கள் திமுகவை காரி துப்பும் என்றும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜாமீனில் வெளிவந்ததும் குறிப்பிடத்தக்கது.